MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் எப்போல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் காவலரோட கைகள் கட்டப்பட்டு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தலை தூக்கும். அதற்கு உதாரணம் தான் சமீபமாக நடந்த அமைச்சர்களுக்கிடையேயான சண்டை. திமுக அமைச்சர்கள் KN Nehru, Trichy Siva ஆதரவாளர்கள் காவல் நிலையத்திலேயே அடிதடி சண்டையில இறங்கியிருக்காங்க. அதை தடுக்க போன பெண் காவலரை சேரை கொண்டு அடிச்சிருக்காங்க. ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடிய அமைச்சர்களே ரவுடிகளை போல நடந்து கொள்வதுதான் அதிகாரத்தின் உச்சம். அமைச்சர்களை தொடர்ந்து திருநெல்வேலியில காவல்துறை குற்றவாளிகளோட பொருட்களை புடுங்கி அராஜகமான முறையில் அவங்களுக்கு தண்டனை கொடுத்திருக்கு. குடும்ப தகராறு, அண்டை வீட்டாருடன் சண்டை போன்ற சிறு சிறு புகார்களில் காவல் நிலையத்திற்கு வர்ற நபர்களோட பற்கள் பிடுங்கப்பட்டு ஆணுறுப்பு சிதைச்சு கொடூரமான முறையில தாக்குதல் நடத்துவதாக ஒரு புகார் எழுந்திருக்கு. இதை செஞ்சது அம்பாசமுத்திரம் காவல் நிலைய கூடுதல் SP Balveer Singh தான் பாதிக்கப்பட்டவர்கள் ஊடகங்கள்ல புகார் அளிச்சிருக்காங்க. ஆனா ஆளும் திமுக அரசு அதிகார மமதியில குற்றவாளிகளை கொடூரமான முறையில தண்டனை கொடுத்த SP Balveer சிங்கை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிட்டு தன்னோட கடமை முடிஞ்சதுன்னு அமைதி காத்துட்டு வருது. அரசு பாதிக்கப்பட்டவங்களோட நின்று அவங்களோட புகார்களை கருத்துல எடுத்துக்கிட்டு SP Balveer சிங்கை உடனடியா தகுதி நீக்கம் செய்யணும். தமிழக மக்கள் பாதுகாப்பாக வாழ காவல்துறையைத்தான் நம்பி இருக்காங்க. ஆனா காவல்துறையோ அராஜகமான முறையில மக்களை வேட்டையாடிட்டு வருது. தமிழகத்துல போதைப் பொருட்கள் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. கொலை, கொள்ளை, வழிப்பறி சம்பவங்கள் எல்லாமே ஆளுங்கட்சியினரோட துணையோட தான் நடக்குது. போதா குறைக்கு தமிழக அரசு வர்ற நிதியாண்டுல டாஸ்மாக்ல 50,000 கோடி வருவாய்க்கு திட்டமிட்டிருப்பு தான் திமுகவின் சமூக நீதி அரசாங்கமா என்ற கேள்வியை நம்மள்கிட்ட ஏற்படுத்துது. மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.